Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி இரண்டாவது வார சனிக்கிழமை சுவாமிக்கு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ரவை கேசரி. இது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது சத்யநாராயண பூஜையில் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை ரவையை வச்சு தான் பிரசாதமாகவே பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பிரசாதம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு இந்த கோதுமை ரவை கேசரி தான். ஸோ ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. நெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சவக்க எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பருப்பு எல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு கோதுமை ரவையை வந்து போட்டுக்கலாம். நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது வந்து கலர் மாறிடும், ரொம்ப தீஞ்சி போன ஸ்மெல் வந்துடும். ஸோ மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இந்த ரவை. இப்போ நார்மலாக நீங்கள் இது உப்புமா கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த கலருக்கு மாறினா போதும். ரொம்ப புகை வர அளவுக்குலாம் நம்ம வந்து ரவையை வறுக்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போது அதே கடாயை வச்சுருங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரவைக்கு ஒரு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுடலாம். நெய் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லாத நார்மல் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரவையை போடலாம். அப்போ தான் வந்து நல்லா வெந்துடும். ஆல்ரெடி நம்ம வறுத்ததுனால உங்களுக்கு ரவை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 ஏலக்காவை தட்டி போட்டுடலாம். இதுக்கு தட்டி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூள் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கலக்கி விட்டுட்டு இப்போ ரவையை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. தீயை வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம அப்படியே கிளறிடலாம். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருண்டை கட்டாது. அப்படி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணிக்கலாம். பட் உருண்டை கட்டாது உங்களுக்கு. ஏன்னா நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த ரவையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அது நல்லா வெந்துட்டே இருக்கும். அங்கே ரவை நல்லா வெந்துருச்சு, கலர் நல்லா மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். அதாவது நாட்டு சர்க்கரையும் நாட்டு வெல்லமும் கலந்தது. ஏன்னா நமக்கு இனிப்பு வந்து இதுக்கு கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கலரும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கும். ஏன்னா இனிப்பு இதுக்கு கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஓவர் ஸ்வீட் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும் இது. ஸோ இந்த ஸ்வீட்டு நம்ம இந்த ரவைக்கு போதுமானது. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பால்கோவா மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. பட் இது வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி நைவேத்தியம்ன்றதுனால இதுக்கு வந்து பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாமை போட்டு ஒரு கலர் கலரிடுங்க. இப்போ சுவாமிக்கு நைவேத்தியன்றப்ப இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தில் ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க போதும், அதிகமாகலாம் போட வேண்டாம். ஒரு சின்ன பிஞ்ச் எடுத்து அதை வந்து நம்ம ரவை கேசரியில் போட்டுருங்க. பாருங்கள், அந்த பிஞ்ச் போட்டாலே போதும், ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஒரு தெய்வீக மனம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஹீட்டில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு மேலே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான ஸ்வீட்டாக இருக்குது பாருங்கள். பெருமாளுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை ரவை கேசரி. நீங்கள் சத்யநாராயண கதை படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த கோதுமை ரவை கேசரி தான் பூஜையில் வச்சு பண்ணுவாங்களே. ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு டேஸ்டியான கோதுமை ரவை கேசரி ரெடி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.